Hi friends, நம்ம தளபதி சினி ஃபீல்டில் அடி எடுத்து வச்சு 40 இயர்ஸை கம்ப்ளீட் பண்ண போகிறாரு. இந்த சந்தோஷத்தை ஃபேன்ஸ் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கும்போது இன்னொரு சந்தோஷமான நியூஸும் வந்திருக்கு. அது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு நடக்க போகுது. வாங்க, எங்கே எப்போ நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். தளபதி ஒரு பக்கம் கோட் பட ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கட்சியை பலப்படுத்துகிற வேலைகளும் நடந்துட்டு தான் இருக்குது. சமீபத்தில் பனையூரில் நடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் நிர்வாகிகளுக்கு கட்சி மேலிடம் சில உத்தரவுகளை போட்டு இருக்கு. அது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர்களா 2 கோடி பேர் வரைக்கும் சேர்க்கறதுக்கு டார்கெட் வச்சிருக்காங்க. கட்சியில யார் அதிக உறுப்பினர்களை சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கு கட்சியில் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடிய சீக்கிரம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா ஒரு ஆப்பை தொடங்க போறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற 4.5 கோடி வாக்காளர்கள்ல நிர்வாகிகள் அவங்கவுங்க தொகுதியில் இருக்கிற வாக்காளர்கள் எத்தனைன்னு கட்சி பாகுபாடு இல்லாம ஒரு கணக்கெடுக்கவும் உத்தரவு போட்டிருக்காங்க. கட்சி சார்பா பேனர் போஸ்டர்னு எதுவாக இருந்தாலும் கட்சி மேலிடத்துல அனுமதி வாங்கின பிறகுதான் அதை அவங்க பயன்படுத்தணும்னு நிர்வாகிகளுக்கு அட்வைஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. கட்சி பணியோட அடுத்த கட்டமாக தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு மதுரையில் நடத்த போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகளை 100 மாவட்டங்களாக பிரித்து நிர்வாகிகளை நியமித்து கட்சி பணியை ஒப்படைக்கவும் தளபதி பிளான் பண்ணியிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை ஏப்ரல் மாதம் நடத்தவும் பிளான் பண்ணியிருக்காங்க. மாநாடு தொடங்குறதுக்குள்ள கட்சிக்கு எந்த அளவுக்கு உறுப்பினர்களை சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உறுப்பினர்களை சேர்த்து முதல் மாநாட்டையே சக்சஸ் மாநாடாக மாற்றவும் தளபதி முடிவு பண்ணியிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி கட்சி சார்பாக நடத்த போகிற முதல் மாநாடு சக்ஸஸ் அடையவும் உங்களுடைய விஷயத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.